அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று டாபிக் வந்து Rory Leidel Liddell Meyer, Rory Liddell Liddell Meyer அப்படிதான் சொல்கிறாங்க யூடியூப்பில். இந்த ரோரி லிடல் மேயர்ன்றவர் வந்து ஒரு அமெரிக்கன் பாடி பில்டர், அருமையான பாடி பில்டர். பாடி பில்டிங்லேயே இப்படி நம்ம வந்து சில பாடி பில்டர்களை மறக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்டைலாக இருப்பாங்க. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம வந்து Lion of the Lebanon Mister Olympia Samir பொன்னட்டை பார்த்தீங்கன்னா மீசை வச்சிருப்பார், அழகாக இருப்பார். மேட் மெட்டன் ஹால்ன்ற ஒரு பாடி பில்டர் அழகாக இருப்பார். அதே மாதிரி டென்னிஸ் நியூமேன் ஒரு பாடி பில்டர் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்படி அந்த அழகான ஒரு வரிசையில் மீசை வச்ச ஒரு ஆணழகன் அமெரிக்கன் பாடி பில்டரு இந்த Liddell Meyer, Mister America, Mister California, Mister N P C title வாங்கினவர். அவரை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். அவருடைய படங்களை நீங்கள் பாருங்கள், படங்களே ஆயிரம் விஷயங்கள் சொல்லும். Thank you. Rory Liddell Meyer, இவர் வந்து அமெரிக்கன், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அமெரிக்காவில் பிறந்தவர், டச்சு இனத்தை சேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் மார்ச் பதினெட்டாம் தேதி பிறக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அறுபத்தேழு வயசு ஆகுதுங்க. அறுபத்தேழு வயது ஆனாலும் அழகாக பாடி பில்டராக இருக்கார், இன்னும் ஃபார்மில் இருக்கார். முடியெல்லாம் பம்பை மாதிரி வளர்த்துருக்காரு. முன்னாடி வந்து ஹேர் கட் பண்ணி மீசை வச்சு அழகாக இருக்காரு. இப்போ ஆளே மாறிட்டாரு. ஆனால் பா பிசிக்கை மட்டும் விடலை. ரைட்டு. இப்போ இவருடைய ஹைட்டு வந்து ஆறு அடி ஒரு அங்கலம். இவருடைய பாடி வெயிட் வந்து நியர்லி ஒன் நூற்றி ஐந்து கிலோ. நூற்றி ஐந்து கிலோன்னா இரநூத்தி முப்பது பவுண்டு. பைசப்ஸ் அளவு பார்த்தீங்கன்னா கையை மடக்கியிருக்காரு, இருபத்தோரு inch, twenty one point five inches. அதாவது அர்னால்டு வந்து இருபத்தி ரெண்டரை இன்ச்சு, இவர் வந்து இருபத்தோரு இன்ச்சு, இருபத்தோரு இன்ச்சு. இன்னும் கொஞ்சம். ரோரி லைடல் மேயர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், Mister California, Mister America, Mister National Physique Champion பட்டங்கள்லாம் வாங்கினவர். பெரிய அளவில் இவர் போகல, ஒலிம்பியா அளவில் போனார், அந்த அளவுக்கு போகல. ஆனால் அன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எண்பது வரைக்கும் அவர் அட்டப்படத்தில் எந்த எல்லா அட்டப்படங்கள்லையுமே அவர் இருந்தார். குறிப்பாக இப்போ நான் பா நீங்கள் பார்க்குற இந்த அட்டப்படம் பாருங்க, மசல் அண்ட் ஃபிட்னஸ்லேருந்து நான் கட் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு மசல் அண்ட் ஃபிட்னஸில் வந்து ஒருத்தருக்கு அட்டப்படத்தில் கவர் பேஜில் வரணும்னா நீங்கள் வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது, பெரிய விஷயம் கிடையாது. அவருங்க வந்து யார் டாப்பில் இருப்பாங்களோ அந்த பாடி பில்டர் தான் போடுவாங்க. அப்படி இவரை வந்து எல்லா பத்திரிகையிலும் போட்டிருந்தாங்க. இந்த இந்த மசல் அண்ட் ஃபிட்னஸ் வாங்கும்போது அன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல விற்றுருக்காங்க நாற்பத்தோரு ரூபா. அன்னைக்கு நாற்பத்தி ஒரு ரூபா. என்ன ரேட்டு பாருங்க.
இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, பாருங்க, ஒவ்வொரு ஷார்ட்டா எடுத்திருக்கேன். என்ன எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. மோஸ்ட் மஸ்குலர் போஸ் கொடுத்துருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எல்லா பத்திரிகையிலும் போட்டி போட்டு இவருடைய கவர் பேஜை, இவருடைய படத்தை அவங்க கவர் பேஜில் போட்டாங்க. ரெண்டாவது இவருடைய ஒர்க் அவுட் இருக்கு பாருங்க. ஆர்ம்ஸ் எப்படி செய்யறது, பைசப்ஸ் எப்படி செய்யறது, ட்ரைசப்ஸ் எப்படி செய்யறதுன்றத எல்லா ஒர்க் அவுட்டையும் muscle fitness, flex, Ironman, muscle மேக்கு, மஸ்குலர் டெவலப்மெண்ட்டு எல்லா பத்திரிகையிலையும் போட்டாங்க. அன்னைக்கு போட்டி போட்டு போட்டாங்க போட்டாங்க. ஏன்னா இவர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஃபோட்டோஜெனிக் ஃபேஸாக இருப்பார். சில பாடி பில்டர் நல்லா பெரிய பாடி பில்டராக இருப்பாங்க, ஆனால் ஃபோட்டோஜெனிக்காக இருக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் போகாட்டினா கூட அவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க, எவ்வளோ நேர்த்தியாக இருக்காங்க பாருங்க. சூப்பரோ சூப்பர் பாருங்க. Rory Leidel Meyer ஆறு அடி ஒரு அங்குலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பிறந்தவர், நூற்றி ஐந்து கிலோ. அந்த மோஸ்ட் மஸ்குலர் போஸவே எப்படி ஸ்டைலை டைட் பண்ணவே இல்லைங்க. கையை வந்து அப்படியே பின்னாடி வச்சு கொடுத்துருக்காரு பாருங்க. அதெல்லாம் ரொம்ப ரேர், இப்படிலாம் கொடுக்க முடியாது. அர்னால்டு மாதிரி ஆளுங்க கூட இப்படிலாம் கொடுத்தாங்க, ஆனால் அவ்வளோவா அந்த மாதிரி துண்டா வரல. அது அவருடைய உடல் அமைப்பு நல்ல அருமையான ஃபிசிக்கு, ப்ராட் ஷோல்டர்ஸு, நல்ல ட்ரெபீசியஸு, நல்ல செஸ்ட்டு, சின்ன இடுப்பு, பெரிய லெக்கு. இவருடைய பைசப்ஸு, ட்ரைசப்ஸு ஒர்க் அவுட்டு மற்றும் இவருடைய தைஸ் ஒர்க் அவுட்டையுமே நிறைய போட்டிருந்தாங்க, எப்படி எப்படி டெவலப் பண்ணாரு அப்படின்னு. எல்லாம் ஜிம்மு போனா பாருங்க, அவர் பிசிக்கை பாருங்க, என்ன பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஜோ வீடர் சொல்றாரு, the father of body building, muscle is beautiful to have, muscle is beautiful to have and beautiful to see. அதை ஒரு அழகிய தசைகளை வைத்திருப்பதும் அழகு, அதை பார்ப்பதும் அழகு. நானா பார்த்துக்கிட்டே இருப்பேன். என்னுடைய புஸ்தகத்திலிருந்து ஃபுல்லாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த Rory Leidel Meyer என்ன பண்ணாரு, நல்ல ஃபார்ம்ல வந்துகிட்டு இருக்கும்போது, இவர் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. இந்த பொண்ணை லவ் பண்ணா அந்த பொண்ணு இவரை விரும்பவே இல்லை. அப்புறமேட்டு இவர் ரொம்ப தொடர்ந்து அந்த பொண்ணுக்கு ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பண்ணியதன் விளைவு அந்த பொண்ணு வந்து இவரை லவ் பண்ணிருச்சு. ஃபாரின்ல வந்து விடாம லவ் பண்ணாம இருப்பாங்க. அப்புறம் லவ் பண்ண உடனே அந்த பொண்ணை வந்து இவர் மேரேஜ் பண்ணிட்டாரு. மேரேஜ் பண்ணதும் அப்ப இவருக்கு வந்து அருமையான குழந்தைகள் பிறந்துருச்சு. அப்ப இவர் ஒரு வார்த்தையை விட்டாரு. பாடி பில்டிங்ல இவர் நிறைய பாடி பில்டிங்க்கு ஒரு அம்பாசடரா இருந்தார். அதாவது எப்படி ஆர்ம்ஸ் அடிக்கிறது, எப்படி செஸ்ட் போடுறது, எப்படி ட்ரைசப்ஸ் போடுறது, எப்படி பைசப்ஸ் போடுறது, டயட் எப்படி சாப்பிட்றது.
எப்படி ஒர்க் அவுட் பண்றது, எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்தவர். மேரேஜ் பண்ண உடனே இவர் என்ன பண்ணாரு, நான் வந்து என் மனைவி என் பிள்ளைய வந்து சொன்னாங்கன்னா நான் வந்து இந்த பாடி பில்டிங்கே விட்டுருவேன், அவங்களுக்காகவே என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவேன் அப்படின்னாரு. குழந்தைய அவருடைய குழந்தைய தூக்கி மடியில வச்சு இவரே பால் கொடுக்குற மாதிரி போட்டோலாம் வந்துருந்துச்சு. ரொம்ப அதாவது சில பாடி பில்டர் வந்து திருமணம் ஆயிடுச்சுன்னா அப்படியே மனைவிக்கு ஃபேவர் ஆயிடுவாங்க. சில பாடி பில்டர் என்ன பண்ணுவாங்க, குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தைக்கு குழந்தைக்கு வந்து ஃபேவர் ஆயிடுவாங்க, குழந்தைக்கு அடிமை ஆயிடுவாங்க, அப்படியே பாடி பில்டிங்கை விட்டுருவாங்க. ஓகே, அப்ப இவர் என்ன பண்ணாரு, பாடி பில்டிங்ல வந்து குழந்தைகளுக்காக மனைவிக்காகவுமே கொஞ்சம் பாடி பில்டிங் லைஃப்பை அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் அவுட் பண்ணிட்டாரு. அவ்வளோ மனைவியும் குழந்தைகளையும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சில பேர் அப்படியே வந்து ஃபேமிலி ஓரியன்டாக இருப்பாங்க. அவங்களால அவங்கள வந்து நம்ம திரும்ப கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி கூட இவர் ஆயிட்டாரு. அப்புறமேட்டு இவர் அப்படியே பாடி பில்டிங்கை விட்டுட்டாரா அப்படின்னு ரொம்ப நாளா இவரை நாங்கள் தே தேடினோம். தேடினப்ப இவருடைய இவரை பத்தி அதிகமான மெசேஜஸ் எதுவுமே வரல, படங்கள் எதுவுமே வரல. ஆனா இவர் வந்து ஒரு பக்கம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் பாருங்க, நீங்க வந்து இந்த படத்துல பாக்குறது வந்து தலையில வந்து ஒரு ஸ்கார்ப் மாதிரி கட்டியிருக்காரு, மீசை வச்சிருக்காரு, உடம்ப வந்து எவ்வளவு ஸ்டைலிஷா பெண்டு பண்ணியிருக்காரு பாருங்க. நான் சொன்னபடி இவர் மனைவியை காதலிச்சாரு, குழந்தைகளை ரொம்ப நேசிச்சாரு, குடும்பத்துக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர். கொஞ்ச காலம் பாடி பில்டிங்கை விட்டு விலகி இருந்தார். இவரை பத்தி அதிகமான விஷயங்கள் வரல. அப்படி நிறைய பாடி பில்டர் குடும்பத்துக்காகவே ஒதுங்கிட்டாங்க. அந்த இதுல இவர் ஒருத்தர். ஆனா இன்னைக்கு நீங்க இவரை பாத்தீங்கன்னா பாடி பில்டிங்ல அட்டகாசமா அறுபத்தி ஏழு வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல பிறந்தவர், இன்னைக்கு அறுபத்தி ஏழு வயசு. கொஞ்சம் கூட பிசிக் குறையலைங்க, ஆள் அப்படி அட்டா அட்டாசமா இருக்காரு. அதான் நாங்க என்ன சொல்றோம்னா, பைபிள்ல கூட சொல்றாங்க, ஆரம்பத்தை பார்க்கிலும் முடிவை பார்ப்பதே மேல்ன்றாங்க. ஒருத்தன் வந்து இருபது வயதில் அழகா இருப்பதை விட அறுபது வயதில் ஆரோக்கியமாக இருப்பதே மேல்ன்றாங்க. பாடி பில்டிங்ல ஹெல்த் கொட்டேஷன்ஸ்ல the point is not to be beauty at twenty but to be healthy at sixty. இருபது வயசுல எது எல்லாமே அழகா இருக்குங்க. இருபது இருபது வயசுல ஒரு கண்ணுக்குட்டி, ஒரு கழுதைக்குட்டி, பன்னிக்குட்டி எல்லாமே அழகா இருக்கும். ஆனா அறுபது வயசுல அதை பாருங்க, ரொம்ப விகாரமா இருக்கும். ஆனா அறுபது வயசுல அழகா இருக்கும். இவரை நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அறுபத்தேழு வயசுல யூடியூப்ல எல்லாம் போய் பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காரு. பாடி பில்டிங்ல இந்த மாதிரியான சில பாடி பில்டருங்க நம்மளுக்கு கிடைத்த வரம். நீங்க வந்து அப்பப்ப உங்களுக்கு வந்து மனசு ரொம்ப டயர்டா இருந்தா இந்த மாதிரி பாடி பில்டர்களெல்லாம் எடுத்து பார்த்துக்கோங்க. இவங்க நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி, ஒரு மோட்டிவேஷனல் மாடல், ஒரு மோட்டிவேஷனல் பிக்சர் தான் இந்த Rory Leidel Meyer. ரொம்ப பிரச்சனைகள் வந்தாலுமே கூட கடைசி வரைக்கும் உடம்ப வந்து அவர் தளரவே விடலை. ரொம்ப பியூட்டிஃபுல் பாடி பில்டர். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எந்த எந்த காலகட்டத்திலையும் பாடி பில்டிங்கை விட்டுறாதீங்க. Body building never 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 give அப்ன்றாங்க. ஒரு டைம்லையும் பாடி பில்டிங்கை விட்டுறாதீங்க. பாடி பில்டிங்கை விட்டீங்கன்னா கெட்ட பழக்கங்கள் உள்ளே வந்துடும். கெட்ட பழக்கங்கள் உள்ளே வந்துருச்சுன்னு வைங்க, அப்புறமேட்டு வந்து நம்ம வா- நம்ம உடம்ப நம்ம ஃபிசிக்கை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிரும். தொடர்ந்து ஜிம்முக்கு போங்க. எத்தனை வயசு ஆனாலும் கவலைப்படாதீங்க. அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மேனேஜரு, கோச்சு, ட்ரெயினர்கிட்ட சொல்லி அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸை செய்யுங்க. எக்ஸசைஸை மாற்றிக்கங்க. பியூட்டிஃபுல்லாக நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை ரன் பண்ணுங்க. நீங்கள் வெற்றி பெற போகிறீர்கள். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. இப்படி க்ளோஸ் அப். இந்த படத்தை க்ளோஸ் அப். Thank you.